வணக்கம், நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு, கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான கும்ப ராசியில் சனி மற்றும் புதன் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை Thiri yegadhasa yogam என்று அழைக்கக்கூடியதுங்க. இந்த நிகழ்வு சுமார் 30 வருடங்களுக்கு பிறகு நடைபெறவிருக்குங்க. இந்த நிகழ்வானது 2025 பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி தொடங்கவிருக்குங்க. ஸோ இந்த நிகழ்வு கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எந்த ஒரு விஷயத்திலும் நிதானத்தோடு செயல்படக்கூடிய நபர்கள், பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுறவங்க. ஸோ எந்த விதத்துலையும் தவறுகள் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி செய்யக்கூடிய, ஆனால் அந்த விஷயமே உங்களுக்கு ஒரு சில நேரத்தில் ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்து கடைசியில் அது வந்து பெரிய தவறுகளுக்கு உண்டான சில சூழ்நிலைகளாக மாறிடுதுங்க. ஸோ எல்லாத்தையுமே இவ்வளோ துல்லியமாக பார்த்தோங்க, இவ்வளோ துல்லியமாக பார்த்தும் ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா எல்லா விஷயமும் வந்து தனக்கு நல்லாவே தெரியுங்க. ஸோ தன்னை மீறி யாருக்கிட்டையும் புத்திமதி கேட்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது எனக்கு எப்போவுமே இருந்ததே இல்லை. ஏன்னா நான் வந்து கரெக்டாக யோசிப்பேன் அப்படின்னா அந்த யோசனைகளே நிறைய விஷயத்தில் வந்து தடைகளாக தவறுகளாக நடந்துருச்சுங்க. ஸோ இதனால் என்னென்னா, அது எந்த இடத்துல வந்து தவறு நடந்துருச்சு அப்படிங்கிறது மற்றவங்கக்கிட்ட எந்த சூழ்நிலையிலும் கேட்டு தெரிஞ்சிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க. ஸோ லாஸோ கெயினோ என்னோடையே போகட்டும் அப்படின்னு யோசனை. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஒரு கட்டத்துக்கு மேலே என்னாச்சு அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு விஷயம் யார்கிட்டயோ சஜஷன் கேட்டிருக்கலாமோ, ஸோ ஒரு வேளை அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இந்த விஷயத்தை பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு டவுட் எனக்குள்ளேயே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதனால் என்னென்னா, பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் லாஸ் பண்ணிட்டேன். ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணாங்க, அந்த பிஸ்னஸ் கரெக்டாக போகலை அப்படின்னா அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னொன்று ஸ்டார்ட் பண்ணேன். அப்படி ஒன்று ஒன்றா லாஸ் ஆக ஆக அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருந்தேன். அப்போ எதுலேயுமே என்னால் வந்து சரியாக சக்ஸஸ் பண்ண முடியல. அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சிக்க முடியலைங்க. என்னுடைய அதீத சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக யோசிக்கிறதா இதுக்கு காரணமாக, இல்லை யாருக்கிட்டையுமே சஜஷன் கேட்காததே என்னுடைய காரணம் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய ஒரு சில சூழல் அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சுங்க. இதனால் என்னென்னா மன ரீதியாக நிறைய கவலைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. கடன் ரொம்ப அதிகமாகிருச்சுங்க. இதனால் நிறைய கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள்லாம் சந்திச்சிட்டேன். சொந்த பந்தங்கள்லாம் என்னை விட்டு விலகி போயிட்டாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்னால் வந்து முன்ன மாதிரி துணிச்சலாக இறங்கி செய்ய முடியலன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்கள் ஒரு காலகட்டமாக இருந்தது. இப்போ இந்த ஆறாம் இடத்துல, அதாவது நோய் மற்றும் எதிரிகள் ஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை, சனி ஒருவருக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். உங்களுடைய ராசி அதிபதியான புதன் ரெண்டு நட்பு கிரகங்களை சேரும்போது இந்த விஷயங்கள் எந்த இடத்துல தவறு செஞ்சோம், அந்த தவறை எப்படி திருத்திக்கணுங்கிற ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கரெக்டான நேரத்தில் யூஸ் பண்ணிடுங்க. ஸோ நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டுங்க, இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு ஒரு யோசனைகள் குழப்பங்கள் அப்படிங்கிறது வந்துட்டுருக்கும். யாரெல்லாம் உங்கள் கூட பார்ட்னர்ஸாக இருந்தாங்களோ அந்த பார்ட்னர்ஸ் எல்லாம் உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க. ஸோ புதிய தொழிலை தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்புங்க. இந்த பிஸ்னஸில் இதுக்கு மேலே லாஸ் ஆச்சுன்னா டோட்டலாக அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த விஷயத்தை மறுபடியும் புதுசாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த விதத்துலையும் தவறுகள் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறத நிறைய ஃபேமிலியில் இருக்கிறவங்ககிட்ட, மனைவிக்கிட்டேயோ பிள்ளைங்கக்கிட்டேயோ நண்பர்கள்கிட்டயோ ஒரு கரெக்டான விதத்தில் சஜஷன் கேட்டு அந்த பிஸ்னஸை கரெக்டான லெவலில் கொண்டு போவீங்க. ஸோ அந்த பிஸ்னஸில் வெற்றி காணக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்க போதுங்க. ஸோ புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்பும் ஆல்ரெடி நின்று போன பிஸ்னஸை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான யோகத்தையும் உருவாக்கக்கூடியதுங்க. வேலை செய்கிற இடத்துலையும் அதே மாதிரி தான் நிறைய சேஞ்சஸ் பண்ணிட்டுங்க. ஸோ எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் எங்களுக்கு வந்து பிரேக் ஆகிட்டே இருக்குங்க. நான் எதிர்பார்த்த லெவலுக்கு இல்லை. ஸோ எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்குங்க. நான் வந்து நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்தேன். எனக்கு திறமைக்கு தகுந்த மாதிரி, என்னுடைய நாலேஜுக்கு தகுந்த மாதிரி சில காரியங்கள் நான் செய்யணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. நிறைய விஷயங்கள் நான் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான நாலேஜ் என்கிட்ட இருக்குங்க. ஸோ ஒரு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது இல்லை. அந்த வாய்ப்புகள் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய திறமைகளை காட்டக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாகுன்னு சொல்கிறவங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கும் திறனுக்கும் தகுந்த ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுடைய பதவி உயர்வையும் சம்பள உயர்வையும் பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. ஸோ வேலையில் கண்டிப்பாக நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் தீருங்க. இது வரைக்கும் வேலை செய்கிற இடத்துல யாரெல்லாம் உங்களை வந்து எல்லாருமே எதிரிகளாக நினச்சாங்களோ அந்த எதிரிகள் உங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ட்ரபுள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. வேலை செய்கிற இடத்துல என்னால் வந்து சரியாக வந்து ஒர்க் பண்ண முடியல, கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, ஏதோ ஒரு விதத்தில் என்னை வந்து கார்னர் பண்ணுற மாதிரியே இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு விலக போதுங்க. திருமணம் ஆகலை அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கவலைங்க. எல்லாம் இருக்குது, ஆனால் அந்த கல்யாணம் ஒன்று மட்டும்தான் சரியாக நடக்கலை. அது ஒன்று நடந்துருச்சுன்னா என்னோடய வாழ்க்கையில் நான் எந்த விதமான கவலைகள் எனக்கு இல்லாமல் தைரியமாக மற்றவங்க மத்தியில் நானும் வந்து எல்லா விசேஷத்துக்கும் கலந்துக்கிட்டு எனக்குன்னு ஒரு அந்தஸ்து பெருகும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஆனால் அந்த திருமணம் அப்படிங்கிறது தடைப்பட்டுட்டே இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகள் அப்படிங்கிறதுலாம் விலகுங்க. யாரெல்லாம் உங்கள் சொந்த பந்தங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து தொந்தரவு பண்ணி உங்கள் கல்யாண விஷயத்தையே தடுக்கக்கூடிய, அதாவது கல்யாணம் அப்படிங்கிறது எல்லாமே ஃபிக்ஸ் ஆயிடுச்சுங்க, நான் யார் என்ன சொன்னாங்களோ தெரியல, திடீர்னு என் கல்யாணம் நின்றுச்சுங்க, பொண்ணு கொடுக்குறவங்க கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அந்த அளவுக்கு நான் மன உளைச்சலில் இருக்கிறேன். ஸோ இதனால் எனக்கு வந்து சரியாக நிம்மதி இல்லைங்க, சரியாக தூங்கியே ரொம்ப நாளாச்சு. இந்த யார் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, சொந்த பந்தங்கள் எல்லாமே இந்த எதிரியாக தாங்க இருக்கிறாங்க, யாருமே ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன், நல்லது பண்ணினாலும் பரவாயில்ல, கெடுதல் பண்ணாமல் இருந்தால் போதும்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் மாறுங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் உருவாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படுங்க. யாரெல்லாம் பிரிஞ்சிருந்தாங்களோ அவங்களாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழலாக ஏற்படுத்துங்க. ஸோ கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போய் டிவோர்ஸ் வரைக்குமே போயிடுச்சுங்க. இதுக்கு மேலே அந்த லைஃப்பை மறுபடியும் எப்படி ஒட்ட வைக்க முடியும்? உடஞ்ச கண்ணாடியை திரும்ப ஒட்ட வைக்க முடியுமா? அதே மாதிரி தான் எங்களோட வாழ்க்கையும். ஸோ நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து தான் போனோம் இன்றைக்கி. ஆனால் தனித்தனியாக இருக்கிறோம். ஸோ இந்த திருமண வாழ்க்கையை ஏண்டா தேர்வு பண்ணோம் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துருச்சு. இதனால் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனைகள், சட்ட ரீதியாக நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிட்டேங்க. ஸோ மீண்டும் ஒன்று சேர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்துக்கக்கூடிய அளவுக்கு சில காலங்கள் அப்படிங்கிறது, யாரெல்லாம் விட்டு ஓகே இனிமேல் உங்களோட என்னால் வாழவே முடியாதுன்னு சொல்லி விட்டுட்டு போனவங்க கூட உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க.
கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அடுத்தது அந்த குழந்தை இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இதுவே மிகப்பெரிய மனக்கவலை இல்லைங்களா? எவ்வளோ ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சுங்க, ரொம்ப வருஷம் ஆச்சு, குழந்தை அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. ஒரு குழந்தை பிறந்துச்சுங்க, ரெண்டாவது குழந்தை ஏதோ ஒரு விதத்தில் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது, அடிக்கடி வந்து அபார்ஷன் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ குழந்தை வந்து கரு தங்கவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்குங்க. நல்ல ஒரு தகவல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். மருத்துவ ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியாக இருக்கட்டுங்க, அல்லது ஆன்மீக ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளாக இருக்கட்டும், கண்டிப்பாக அந்த குழந்தை சம்மந்தப்பட்ட பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்கும். வீடு மாற்றக்கூடிய ஒரு யோகமோ அல்லது புதுசாக ஒரு வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்க போகுது. உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். யாரெல்லாம் உங்கள் வந்து சொந்தக்காரர் உங்களை எதிரியாக நினச்சாங்களோ அவங்களே உங்களை வந்து உங்ககிட்ட வந்து பேசி, ஓகேங்க நாங்கள் பண்ணது தப்பு தான், உங்களை சரியாக புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லி வந்து சேர்ந்து அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. ஆரோக்கியத்தில் சில கவனங்கள் அப்படிங்கிறது செலுத்தணும். ஸோ இந்த நேரத்தில் மருத்துவம் ரீதியாக சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வருங்க. எப்படின்னா தேவையில்லாத சில செலவினங்கள், ஒரு அறுவை சிகிச்சை செய்வதற்கான சில செலவினங்களோ அல்லது ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், இல்லை ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு நிறைய செலவாகுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகள் கொடுக்குங்க. ஸோ அதுக்கு உண்டானபடி ப்ரீ பிளானடாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ முன்கூட்டியே சில பண தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தி பண்ணி வச்சுக்கோங்க. ஆரோக்கியத்திலேயோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணக்கூடிய சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. இதனால் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பு இருக்காதுங்க. கட்டாயமாக அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை நீங்கள் பார்த்து தான் ஆகணுங்க. ஸோ கல்வியிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம், குழந்தைகளுடைய கல்வியாக இருக்கட்டும், இந்த ராசிக்காரர்களுடைய கல்வியாக இருக்கட்டுங்க, கல்வியில் ஒரு நல்ல மேன்மை அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஸோ வெளியூர் சென்று படிக்கக்கூடிய யோகம் அல்லது வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்போ இல்லை கல்வி எக்ஸாம்ஸில் வந்து நல்ல ரிசல்ட் வர்றதுக்கோ அவங்களுடைய எக்ஸாம் ரிசல்ட்டை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க. ஸோ இது வரைக்கும் ஞாபக மறதியாக இருந்துட்டு இருந்ததுன்னா கூட இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் எக்ஸாம்ஸில் நல்ல ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி படித்து அதில் நல்ல ரிசல்ட் வர்றதுக்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு உருவாக போகுதுங்க. ஸோ இந்த புதன் மற்றும் சனி ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை இந்த Thiri yegadhasa yogam 30 வருடங்களுக்கு பிறகு நடைபெறவிருக்குங்க. ஸோ இந்த நிகழ்வு காலகட்டங்களில் சில முயற்சிகள் ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான சக்ஸஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கும் நடக்குங்க. ஸோ இந்த விஷயங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன் உங்களுக்கும் நடக்குமா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.